Ponneri சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவருமான துரை சந்திரசேகர் அவர்கள் நல்லதொரு முன்னுரை கொடுத்திருக்கின்றார். நான் சற்று வேகமாகவே செயல்படுத்திய திட்டங்களையும், குறிப்பாக எவ்வளவு நாள் நான் தொகுதியிலே இருந்தேன் என்பதை தேதி வாரியாகவும் உங்கள் முன் சமர்ப்பிக்க இருக்கின்றேன். ஏனென்றால் இன்றைய நிலையிலே இது ஒரு அத்தியாவசிய தேவையாக எனக்கு தோன்றுகின்றது. என்னதான் இந்த எம்பி சாதித்தார் என்ற கேள்வியும், ஐந்து ஆண்டுகள் இவர் எங்கேதான் இருந்தார் என்ற முணுமுணுப்பும் என் காதுகளில் கேட்காமல் இல்லை. என்னுடைய இந்த உங்களோடு இந்த கலந்துரையா கலந்துரையாடலானது அந்த கேள்விகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு பதிலாகவும் அதற்கு எதிராக இருப்பவர்களுக்கு ஒரு சவாலாகவுமே அமையும் என்று நான் கருதுகிறேன். மிகப்பெரிய ஒரு தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நான். இந்த தொகுதியிலே இருபது லட்சத்து இருபதாயிரத்து இருபத்தி நாலு வாக்குகள் உள்ள ஒரு தொகுதி, இரண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள், நூற்றி பத்து கிலோமீட்டர் தூரம். உங்களுக்கு பத்து ஆயிரம் கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் சாதாரண தொகுதி அல்ல. இந்த தொகுதியை சுற்றி வலம் வருவது என்பது வாழ்க்கையில் முடியாத ஒன்று. எல்லா இடங்களிலும் கால் பதிப்பது முடியாதது ஒன்று. இந்த தொகுதியிலே தான் மூன்று புள்ளி ஐந்து ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே நான் வெற்றி பெற்று உடனடியாக என்னுடைய வேலையை துவங்கி எடுத்ததும் நான் வேலையை துவங்கியதும் உங்களுக்கு தெரியும். கொரோனா வந்து எந்த அளவுக்கு நாட்டையே முடக்கி போட்டுவிட்டது. அந்த கொரோனா காலங்களிலே என்னுடைய செயல்பாடுகளை நீங்கள் பத்திரிகையாளர்கள் சரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்றால் மூன்று ஆண்டுதான் கணக்கெடுத்துக் கொள்ள வேண்டும். இதை நான் சொல்லவில்லை, நரேந்திர மோடியும் மத்திய அரசும் சொல்லுகின்றது. எனவேதான் எங்களுக்கு மூன்று ஆண்டுக்கான பாராளுமன்ற உறுப்பினர் தொகை கொடுத்திருக்கின்றார்கள். ஐந்து ஆண்டுக்கல்ல, இரண்டு ஆண்டு தொகை எடுத்துக் கொள்ளப்பட்டது. இருபது ஆண்டுகளிலே செய்யக்கூடிய பணிகளை நான் செய்திருக்கின்றேன். அதில் முதலாவது மருத்துவக் கல்லூரி. நாளை பதவி ஏற்றுக்கொண்ட நாலே மாதத்திலே அதுக்கு ஒப்புதல் பெற்று பக்கத்திலே இருந்து அதை கட்டி அந்த திட்ட வரைவு படத்தையே நான் அங்கும் இங்குமாக மாற்றி அமைத்து அங்கே இருக்கின்ற அதிகாரிகளுடைய உதவியோடு இன்றைக்கு மூன்றாவது batch, third batch M B B S students admission இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதில் வேறு ஒருவருடைய பங்கு கிடையாது. இதனோடு சேர்ந்து ஒரு செவிலியர் கல்லூரியையும் இப்ப நான் பெற்றுக் கொண்டிருக்க பெற்று கொண்டு வந்திருக்கின்றேன். பத்து கோடி ரூபாயிலே ஒரு நர்சிங் காலேஜ். மூன்றாவதாக கூடுதல் Kendriya Vidyalaya பள்ளிகள் முகத்துவார் என்னுடைய வனவிலங்குத்துறை வந்து நிற்கின்றது, நீங்கள் செய்யக்கூடாது என்று நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு இருபத்தி மூன்றிலே கொடுக்கப்பட்ட ஒரு ஒப்புதல் வனத்துறை வந்து நிற்கின்றது. அப்பொழுதுதான் அமைச்சரிடம் சொன்னேன் இது என்று, எனக்கு உடனடியாக இதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும், இல்லாவிட்டால் நான் பாராளுமன்றத்தின் நடுவிலே வந்து உட்கார்ந்து கொண்டு எழுந்திருக்க மாட்டேன், நான் போராட்டம் செய் ஐயோ அதெல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், இந்த தவறுகளை எல்லாம் நான் பார்த்து கொடுக்கின்றேன் என்று இப்பொழுது செய்யப்பட்டு வேலை துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இன்னும் இரண்டு மாதத்திலே இந்த முகத்துவாரம் இங்கே கட்டி பிடிக்கப்படும். நான் தான் இந்த புலிகாட் முகத்துவாரத்தை ஆரம்பத்திலே இருந்து எடுத்து செய்து இன்றைக்கு கொடுத்திருக்கின்றேன். இது நாற்பது ஆண்டு கால கனவு. அடுத்து தேசிய நெடுஞ்சாலைகள் உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆமை வேகத்திலே நடந்து கொண்டிருந்ததை நான் என்னுடைய முழு ஆய்வினை நடத்திய பொழுது இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு கோடி ஒன்னு ஒன்பது ஜீரோ ஏழு கோடி ரூபாயிலே அந்த தடா திட்டம் துவங்குகின்ற நிலையிலே இருக்கின்றது. இந்த கிழக்கு தடா மாதவரம் தடா உயர்மட்ட சாலை பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது கோடி ரூபாயில இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. பனிரெண்டு ஆண்டுகளாக தொடாமல் நடக்காது, நடக்க முடியாது என்ற ஒரு திட்டம் திருப்பால் திருப்பாலைவனம் மீஞ்சூர் சாலை, பல சாலைகள் இந்த மாநில நெடுஞ்சாலைகள் P M G S Y திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெரியபாளையம் புறவழிச்சாலை செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இன்றைக்கு வேலைக்கு நடந்து கொண்டிருப்பதை ஒரு சிலர் நன்றாக அறிவீர்கள். அடுத்து ரயில் நிலையங்கள், என்னுடைய தொகுதிக்குள்ளாக இருக்கின்ற பதினாறு ரயில் நிலையங்கள் பெங்களூரு ரூட்டிலே, கும்மிடிப்பூண்டி ரூட்டிலே எட்டு ரயில் நிலையங்கள், அவை அத்தனையும் நேரிலே சென்று பார்வையிட்டு இரண்டு நாட்களில் அந்த செப்டம்பர் மாதம் பதினாறு பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே பார்வையிட்டு அறிக்கையை தயார் செய்து அங்கே இருக்கின்ற சதன் ரயில்வே ஜெனரல் மேனேஜரை ஒரு கூட்டத்தை கூட்டு என்று சொல்லி நானும் துரை சந்திரசேகர் அவர்களும் டி ஜே கோவிந்தராஜ் அவர்களும் ஒரு நாள் முழுவதும் அவர்களும் உட்கார்ந்து ஒரு ஒரு ரயில்வே நிலையத்திலும் எதை எதை செய்ய வேண்டும் என்று செய்து இன்றைக்கு ஓரளவிற்கு அந்த ரயில் நிலையங்கள் எல்லாம் நல்ல பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அளவுக்கு செய்தது என்னுடைய முயற்சியால் என்பதை இங்கே நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, திருத்தணி, திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி ஆகிய மூன்று ரயில் நிலையங்களும் நான் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியால் நவீனமயமாக்க நவீனமயமாக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றது. விரைவு ரயிலை நிறுத்த வேண்டும் என்பது தொகுதி மக்களுடைய மிகப்பெரிய கோரிக்கை. அங்கே இங்கேதான் நான் எதிர்கட்சி என்பதை உணர முடிந்தது. இதற்கு மட்டும் அந்த ரயில்வே அமைச்சர் அவர்கள் அஸ்வினி அவர்கள் மேலே பார்க்கின்றார், கீழே பார்க்க நான் சொல்லிவிட்டேன், நான் காங்கிரஸ்காரன் என்பதால் தான் நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டேன்றீர்களா என்பதை கூட நான் இல்லை இல்லை எங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை, எங்களுடைய தலைவர் மோடி அவர்கள் வழிகாட்டுதலில் நாங்கள் கட்சிகளை பார்த்து வேலை செய்வதில்லை என்று சொல்லி ஒரு ரயில் தான் அவர்கள் இதுவரை செய்திருக்கின்றனர். பெங்களூர் சென்ட்ரல் எக்ஸ்பிரஸ் One two six eight five one two six eight six மேலே போகுது. அது ஒன்றுதான் ஆவடியிலே நின்று செல்லுகின்றது. ஒன்பது ரயில்கள் நிறுத்தப்பட வேண்டும். மக்கள் என்னிடத்திலே கொடுத்தது பதினாறு ரயில்கள் பட்டியலை கொடுத்தார்கள். பதினாறு எல்லாம் நிறுத்த முடியாது, சும்மா கதை, முக்கியமானதை சொல்லுங்கள் என்று கடைசியாக நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து ரயில் பயணிகளோடு உணர்ந்து விட்டோம். ஒன்பது ரயில்கள் நிறுத்த வேண்டும் என்று ஒன்று நிறுத்தி ஆகிவிட்டது. இன்னும் எட்டு ரயில்கள் நிறுத்தவில்லை. கண்டிப்பாக வருகின்ற ஆட்சி காங்கிரஸ் ஆட்சியாக இருக்கும். அப்படி காங்கிரஸ் ஆட்சி வருகின்ற பொழுது என்னால் இதை சாதித்து கொடுக்க முடியும் என்ற உத்தரவாதத்தை நான் கொடுக்கின்றேன். ரயில் திட்டம், மெட்ரோ ரயில் திட்டம் மாதவரத்திலே இருந்து புறப்படுகின்றது, பூந்தமல்லிக்கு வருகின்றது, அந்த பக்கம் கடற்கரை சாலையிலே செல்கின்றது. ஆக பூவிருந்தவல்லி வடபழனி தடம் பதினேழு ரயில் நிலையங்களோடு டிசம்பர் இருபது இருபத்தி ஐந்தில் அது செய்து முடிக்கப்படும். மற்றொன்று மாதவரம் சிறுச்சேரி நாற்பத்தைந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளம், நாற்பத்தி எட்டு ரயில் நிலையங்களோடு இது வேலை நடந்து கொண்டுள்ளது. ரயில் நிலையம் பெயர் மாற்றங்கள் மக்கள் கேட்டிருக்கின்றார்கள். அதை நம்முடைய நிர்வாக இயக்குனர் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இது சிறிய வேலைதான். அடுத்து மிக ஒரு மோசமான திட்டத்தை பற்றி உங்களிடத்தில் நான் கலந்து கொள்ள வேண்டும். காட்டுப்பள்ளி அதானி ராட்சச துறைமுகம். இது ராட்சச துறைமுகம் வச்சது பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் கொடுத்திருக்கிற பேர். ஆங்கிலத்திலே பாராளுமன்றத்திலே பேசுகின்ற பொழுது மான்ஸ்ட்ரஸ் போர்ட் என்று சொல்லுவோம். மான்ஸ்ட்ரஸ் என்றால் பிசாசு, ராஷ்டிரம். ஏனென்றால் இது சென்னை, வடக்கு சென்னையே காணாமல் போய்விடும் இந்த திட்டம் வந்தால். மிக கடுமையாக ஆறு முறைக்கு மேலாக நான் பதிவு செய்திருக்கின்றேன். என்னுடைய கடைசி பேச்சிலே நான் சொல்லுகின்ற பொழுது சொன்னேன், பிரதமரும் அன்றைக்கு இருந்தார். இந்த அவையிலே இருக்கின்ற பிரதமர் அவர்கள் குஜராத்தை சார்ந்தவர். இந்த திட்டத்தை சென்னையிலே செயல்படுத்த துடிப்பவர் அதானி அவர்கள் குஜராத்தை சார்ந்தவர். என்னை பொறுத்தவரையில் எனக்கு நன்றா, இந்த பேச்சு நான் தமிழில் தான் பேசியிருக்கின்றேன் என்று என்னை பொறுத்தவரையில் எனக்கு நன்றாக தெரியும். தமிழ்நாட்டை ஒப்பிடுகின்ற பொழுது குஜராத் ஒரு பிற்போக்கான இடம், பின்தங்கிய ஒரு மாநிலம், பின்தங்கிய மாநிலம், வளர்ச்சி பெற்ற மாநிலம் கிடையாது. அங்கேதான் வேலை இல்லாமை அதிகம், அங்கேதான் ஊதியத்திற்கு ஊதியம் கொடுக்கின்றார்களே, வேலை லேபர், கேஷுவல் லேபர் ரேட்டு குஜராத்ல தான் ரொம்ப குறைச்சலானது. எங்கேயுமே அரசாங்க வேலை கிடையாது, எல்லாம் கான்ட்ராக்ட் லேபர். என்னை பொறுத்த வரைக்கும் குஜராத் ஒரு பிற்போக்கான மாநிலம். இதை சொன்னேன், குஜராத் ஒரு பிற்போக்கான மாநிலம். முதல்வரும் அதானியும் குஜராத்தை சார்ந்தவர்கள். நீங்கள் ஏன் இந்த காட்டுப்பள்ளியில் நடத்துகின்ற இந்த துறைமுகத்தை உங்களுடைய ஊரிலே என்று எடுத்துச் செல்லக்கூடாது என்ற கேள்வியை கேட்டு நிறுத்தி இருக்கின்றேன். இந்த அதானி துறைமுகம் அங்கே வந்தால் இது விஷ பொருட்களை இறக்குமதி செய்து உள்ளே எடுத்துக் கொள்கின்ற திட்டம். இந்த திட்டம் ஆறாயிரம் ஏக்கர் நிலத்தை கொண்டது. இரண்டாயிரம் ஏக்கர் இவர்கள் கையகத்தில் இருக்கின்றது. எல்டிடி நிலம் இதையெல்லாம் வாங்கி வைத்திருக்கின்றார்கள்.
மீதி நாலாயிரம் நிலத்தில் இரண்டாயிரம் கோடி இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை கடலிலே இருந்து எடுக்க போகின்றார்கள். மண்ணை கொண்டு சென்று, மண் எங்கிருந்து வரும்? என்னுடைய ஊர் பாலூர், பாலாற்றில் இருந்த மணலை லாரிகள் மூலம் எடுத்து சென்று ஐம்பது மில்லியன் டன் மணல், ஐம்பது மில்லியன் டன் மணல் பாலாறும் காணாது போயிடும், எடுத்து வர வழித்தடத்தில் இருக்கின்ற கிராமங்களும் காணாத போய்விடும். ஆக இந்த மணலை எடுத்து கடலிலே கொட்டி இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை எடுத்து அங்கே இருக்கின்ற இரண்டாயிரம் நிலத்தையும் எடுத்துக்கொண்டு பக்கத்தில் இருக்கின்ற இரண்டாயிரம் நிலத்தை கிராமங்களை காலி செய்து விட்டு கொண்டு வரப்படுகின்ற ராட்சச திட்டம் தான் இந்த அதானியினுடைய திட்டம். இது கொண்டு வந்தால் வேலை ஒரு பக்கம் கிடைக்கும், இல்லை என்று நான் சொல்லவில்லை. ஆனால் ஏதோ ஒன்று புய்டோன் என்ற ஒரு பொருளை, அது வழியா பியூட்டேன் என்ற ஒரு பொருளை இறக்குமதி செய்ய போகின்றார். அந்த பியூட்டோன் டிரான்ஸ்பர் பண்ணும்போது ஒரு சிறிய ஒரு விபத்து ஏற்பட்டால் கூட நான் சொல்லுகின்றேன், பொறியாளன் சொல்லுகின்றேன், விஞ்ஞானத்தை படித்தவர் சொல்லுகின்றேன், மீண்டும் ஒரு போபால் தமிழகத்திலே நடக்கும். போபாலை விட மிக ஒரு கொடிய நம் வடக்கு சென்னையே பற்றி எரிந்து காணாமல் போய்விடும். அதற்காக இதை தடுத்து நிறுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்ற முறையிலே யாரும் என்னை வந்து தடுத்து நிறுத்துங்கள், இதை தடுக்கக்கூடாது என்று கேட்கவில்லை. சிறு சிறு குழுக்களாக நின்று அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு மொத்தமாக நான் சேர்ந்து பாராளுமன்றத்தில் இது நாள் வரை இதை நடத்தக்கூடாது என்று தடுத்து நிறுத்தி, நேமம் கூட்டு குடிநீர் திட்டம் அந்த நேமம் ஏரியிலிருந்து எடுக்க வேண்டிய திட்டம். இந்த திட்டமும் இருபது வருடமாக கிடப்பிலே கிடந்தது. இதை தட்டி எடுத்து இதற்கு பணம் ஒதுக்க ஏற்பாடு செய்து இது நூற்றி பத்து கோடியிலே இந்த திட்டம் இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வரும் தொகத்திலே வேப்பம்பட்டு பகுதியும் அதை சார்ந்த முப்பது கிராமங்களுக்கும் குடிநீர் பிரச்சனை தீர்வு காண முடியும். அளவுக்கு இப்பொழுது எந்த நேரத்திலும் இந்த வேலையை துவங்குகின்ற அளவிலே நானே பைனான்ஸ் செக்ரட்டரி முருகானந்தம் அவர்கள் இருந்த பொழுது முருகானந்தத்தை சந்தித்து இதை பற்றி பேசியிருக்கின்றேன். துவாட் போர்டு சேர்மனை பற்றி பேசியிருக்கின்றேன். இந்த திட்டத்தையும் இன்றைக்கு கூட்டு குடிநீர் திட்டம், நேமம் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்பாட்டுக்கு வரும். எல்லா திட்டத்தையும் நம்ம போட்டுங்க. ஜே ஜே எம்ல கோர்ட் போட்டாச்சு, ஓவர் ஹெட் டேங்க் கட்டியாச்சு, மில்லியன் டேங்க் வாட்டர் போட்டாச்சு, எல்லா வீட்டுக்கும் எல்லாத்தையும் போச்சு. தண்ணி எங்கிருந்து வரும்? அதற்காக வேண்டி நிலத்தடி நீர் தான் ஒரே சோர்ஸ். மழை காலத்தில் வரும்போது அது பூமிக்குள் செலுத்தி அங்கே வந்து நீர்நிலையை உயர்த்த வேண்டும். உங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த வேலையை செய்திருக்கின்றார் என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும். நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகு திருவள்ளூர் தொகுதியினுடைய நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்திருக்கின்றது என்பதை நீங்கள் தயவு செய்து சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்று. பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி நிதி, இதுலயும் நான் ஒரு சயின்டிபிக் அப்ரோச் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தஞ்சு பூத்துகள் இருக்கு. இரண்டு பெரிய தொகுதிகள், மாதவரம் ஒன்று, ஆவடி ஒன்று. சில நண்பர்கள் சொன்னார்கள், இங்கே இருக்கின்றார்கள், அண்ணா சமமா ஆறு தொகுதியும் பங்கிட்டு கொடுத்துருங்க அண்ணா, தலைவலி முடிந்து அப்படின்னா.
ஆறு தொகுதிக்கும் பங்கிட்டு கொடுத்தால் குறைவாக இருக்கின்ற பூத்தே இருப்பவர்களுக்கு அதிகமான பணம் வரும், அதிகமாக பூத்து இருக்கின்ற தொகுதிக்கு குறைவான பணம் வரும் என்று பதினேழு கோடியை இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்தால் வகுத்தேன். வகுத்தால் ஒரு பூத்துக்கு அறுபத்தி எட்டு ஆயிரம் ரூபாய். அந்த அறுபத்தி எட்டு ஆயிரம் ரூபாயை இவருக்கு முன்னூத்தி பத்து பூத்து இருக்கிறது, முன்னூத்தி பத்து இங்கு அறுபத்தி எட்டு அவ்வளவு பணம் தான் இவருடைய தொகுதிக்கு நான் ஒதுக்க முடியும். அதே போன்று பூத்துக்கள் அடிப்படையிலே ஒதுக்குவதன் பயன் எல்லோருக்கும் இந்த பலன் சென்று சேர்ந்தது. ஒவ்வொருவரும் பயன்படுகின்ற அளவிலே அதிகப்படியான ஐமாஸ்ட் விளக்குகள் கொடுத்திருக்கின்றேன், அதிகப்படியான ரோடுகள் போட்டு கொடுத்திருக்கின்றேன், அவசர வேலைகள் கொடுத்திருக்கிற வேலைகளுக்காக நான் பல இடங்களில் கொடுத்திருக்கின்றேன், லைப்ரரி கட்டி கொடுத்திருக்கின்றேன். முப்பத்தி ஐந்து முறை நான் பாராளுமன்றத்தில் உரையாற்றி இருக்கிறேன். அதானி துறைமுகத்தை பற்றி பேசியிருக்கின்றேன், மனித உரிமை பற்றி பேசியிருக்கின்றேன், திருவள்ளூருக்கான அரசு மருத்துவக் கல்லூரி அமைப்பதை பற்றி பேசியிருக்கிறேன், விமான போக்குவரத்தை பற்றி பேசியிருக்கிறேன். சென்னையிலே இருந்து மதுரை செல்லுகின்ற விமானத்திலே அறிவிலித்தனமாக இந்தியிலேயும் இங்கிலீஷிலேயும் அறிவிப்பு செய்கின்றீர்கள். அப்படி செய்து என்ன பயன்? ஏன் அந்த தொண்ணூறு சதவீத மக்கள் அந்த விமானத்தில் இருப்பவர்கள் தமிழ் பேசுகின்றவர்கள். நீங்கள் செய்தது தவறு என்று சொல்லி அதன் பிறகு இப்பொழுது சென்னைக்குள்ளாக செல்லுகின்ற விமானங்களிலே தமிழிலே அறிவிப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சமூக நீதியை பற்றி பேசியிருக்கின்றேன், சுற்றுச்சூழலை பற்றி பேசியிருக்கின்றேன், பட்ஜெட்டிலே பலமுறை பேசியிருக்கின்றேன், சமூக நீதியை பற்றி நிதியை பற்றி பேசியிருக்கின்றேன், சுகாதாரத்தை பற்றி பேசியிருக்கிறேன், உணவு பாதுகாப்பை குஜராத்ல கறி விற்க கூடாதுதான். இப்படி இதுவரை முப்பத்தைந்து முறை. கடைசியாக ஒரு நாள் பார்லிமெண்டத்துல நம்முடைய சகோதரர் சொன்ன மாதிரி ரெண்டு டெரரிஸ்ட் உள்ள குதிச்சான். அன்னைக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்து என்னுடைய நண்பர்கள்லாம் அந்த விசிட்டர்ஸ் கேலரியில் இருக்காங்க. சோழா பொன்னுரங்கம் என்பவரும் என்னுடைய இரண்டு நண்பர்களும் உள்ளே இருக்கின்றார்கள். அவங்க போனாங்க, வெளியே வந்துட்டாங்க. அவங்களை கூட்டி நான் கேன்டீன்ல போயிட்டா ஒரு என்னுடைய லேடி கலீக் சொல்லுது, டெரரிஸ்ட் உள்ள நுழைஞ்சிட்டா இங்க இருக்கீங்களா? பிறகு சென்று பார்த்தோம். பதின பதிமூன்றாம் தேதி நடந்தது, பதிமூன்று டிசம்பர் மாசம். பதினாலு கேட்டோம், அறிக்கை இல்லை. பதினைந்து கேட்டோம், அறிக்கை இல்லை. ஹாலிடே பதினாலு பதினெட்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை காலை வரை பொறுத்தோம், மாலை விடுவதில்லை இவர்களை இன்றைக்கு என்று சொல்லி நேராக ஸ்பீக்கர் எடுத்து இந்திய பாராளுமன்ற வரலாற்றிலேயே சபாநாயகர் அவை தலைவருடைய இருக்கைக்கு சென்று நீங்கள் தவறான முறையிலே அவையை நடத்துகின்றீர்கள் இப்படித்தான் சொன்னேன். Sir, it is not fair on your part. கொண்டு you are not keeping the house in order. திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக பில்லை பாஸ் பண்றாங்க எல்லா பில்லையும். This is wrong, it is not ethical, it is unparliamentary, please stop the house என்று கையிலே சென்று இந்த ஜனநாயகம் கொலை செய்யப்படுகின்றது, டெமோக்ரஸி is throttled என்ற பலகையை அவர் முன்னே குத்திவிட்டு எழுந்து உள்ளே ஓடிவிட்டார். பின்னால் ஓடினார் பாராளுமன்ற பொறுப்பு அமைச்சர், லெஜிஸ்லேட்டிவ் மினிஸ்டர் அடுத்த ஐந்து நிமிடத்திற்கு வெளியே வந்தார். அவர் ஒரு என்ன சொல்றது ரெசல்யூஷனை மூவ் பண்ணார். அந்த அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் சபையிலிருந்து நீக்கப்படுகின்றார் என்று. ஆக பதினெட்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மூன்று மணி அளவிலே நான் சபையிலே இருந்து நீக்கப்பட்டேன். ஆனால் பட்ஜெட் தொடர் நெருங்குகின்ற சமயத்திலே முப்பது ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே மறுபடியும் நான் சபைக்குள் அனுமதிக்கப்பட்டேன். நான் என்னுடைய தொகுதி மக்களுக்காகவும் தமிழ்நாட்டில் இருந்த மக்களுக்காகவும் என்னுடைய வீட்டை பாலாக பிரி பாதியாக பிரித்து எழுது ஏழு படுக்கைகள் கொண்ட விருந்தினர் இல்லம் ஒன்றை அமைத்து அந்த விருந்தினர் இல்லத்திற்கு திருவள்ளூர் இல்லம் என்ற தமிழ் பெயர் பலகையும் ஆங்கில பெயர் பலகையும் வைத்து வருகின்ற மக்களுக்கு எந்த ஒரு பணச்செலவும் இல்லாமல் ஃப்ரீயாக அங்கே தங்கிவிட்டு செல்லுகின்ற ஒரு வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுது காங்கிரஸ் கட்சி என் தொகுதியை போன்று மற்ற தொகுதிகளிலும் வளர்ந்திருக்கின்றது. அந்த வளர்ச்சிக்கு ஏற்ப எங்களுக்கு பங்கு கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.